அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம நம்மளுடைய சேனலில் என்ன பதிவுகளில் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கன்னி ராசி என்பவர்கள் அனைவருக்குமே இந்த மே 30க்குள்ள அவங்களுடைய வாழ்க்கையில் நிறைய விதமான மாற்றங்கள் பெற போகிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த விஷயங்கள்லாம் என்ன என்பதையும், அவர்களுடைய கல்வி, நிதி நிலைமை, பணியிடத்தில் எப்படிப்பட்ட மாற்றங்களாக கிடைக்க போகுது, மேலும் முக்கியமாக அவங்க என்ன விஷயங்களை செய்யணும் செய்யக்கூடாது என்பதை பற்றியும் இந்த வீடியோ பதிவில் நம்ம முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. இந்த பதிவுகள் அனைத்துமே கன்னி ராசி என்பவர்கள் அனைவருக்குமே பயன் கொடுக்கக்கூடிய வகையில் தான் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். மேலும் உங்களுக்கு குபேரருடைய அருள் கிடைக்க வேண்டும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆள் மனசில் ஒரு விஷயத்தை வேண்டுதலாக நினைத்துக்கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் குபேரருக்கு போற்றி, குபேரருக்கு போற்றி, குபேரருக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் 3 முறை பதிவு பண்ணுங்கள். நீங்கள் இந்த தருணத்தில் அந்த குபேரரை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது கண்டிப்பாக நீங்கள் உங்கள் மனதில் நினைத்த அந்த ஒரு விஷயத்தை அவர் கூடிய விரைவில் நடத்தி வைப்பார். ஸோ நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்மளுடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலியமாக உடனுக்குடனே வந்து சேரும்.
பண்ணலாம்னு சொல்லிட்டு நானும் அந்த நம்பரை எடுத்து நான் வந்து கால் பண்ணேன். கால் பண்ணி எனக்கு இருக்கிற வீட்டில் இருக்கிற அந்த பிரச்சனையெல்லாம் சொன்னேன். அதுக்கு எனக்கு ஏதாவது ஒரு நல்ல தீர்வு சொல்லுங்க அப்படின்னு அவங்க கிட்ட சொன்னேன். அப்போ அவங்க வந்து என்ன சொன்னாங்கன்னா, என்கிட்ட வந்து சின்ன சின்ன விஷயத்த வந்து சேஞ்ச் பண்ண என்கிட்ட வந்து எனக்கு வந்து சொன்னாங்க. நான் அதை வந்து சேஞ்ச் பண்ணேன். எனக்கு இப்போ எல்லா பிரச்சனையுமே சரியாச்சு. வீடியோக்கு மேலே வந்து அவங்க நம்பரை தரேன். உங்களுக்கு வீட்டில் வந்து குழந்தை பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, காதல் பிரச்சனை இப்படி நிறைய இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் வந்து இந்த நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணி பாருங்க. உங்களுக்கு அதுக்கான தீர்வு கிடைக்கும். Bye bye.
கன்னிராசியில் உத்திரம் 2, 3, 4 பாதங்கள், அஸ்தம், சித்திரை 1, 2 பாதங்கள் என நட்சத்திரங்கள் இருக்கு. கிரகநிலையை பொறுத்தவரையில் ராசிகள் கேது, ரணருண ரோகஸ்தானத்தில் சனி, களத்திரஸ்தானத்தில் புதன், ராகு, செவ்வாய், அஸ்தமஸ்தானத்தில் சூரியன், குரு, சுக்கிரன் என கிரக நிலைகள் உங்களுடைய ராசியில் அமைஞ்சிருக்கு. மேலும் கிரக மாற்றங்களின்படி 1/5/2024 அன்று குரு பகவான் அஸ்தமஸ்தானத்தில் இருந்து பாக்கியஸ்தானத்திற்கு மாறியிருக்காரு. மேலும் 7/5/2024 அன்று புதன் பகவான் களத்திரஸ்தானத்தில் இருந்து அஸ்தமஸ்தானத்திற்கு மாறியிருக்காரு. மேலும் 13/5/2024 அன்று சூரிய பகவான் அஸ்தமஸ்தானத்தில் இருந்து பாக்கியஸ்தானத்திற்கு மாறப்போறாரு. அதே போல 20/5/2024 அன்று சுக்கிர பகவான் அஸ்தமஸ்தானத்தில் இருந்து பாக்கியஸ்தானத்திற்கு மாறப்போறாரு. மேலும் 24/5/2024 அன்று புதன் பகவான் அஸ்தமஸ்தானத்தில் இருந்து பாக்கியஸ்தானத்திற்கு மாறப்போறாரு. அதே போல 31/5/2024 அன்று செவ்வாய் பகவான் களத்திரஸ்தானத்தில் இருந்து அஸ்தமஸ்தானத்திற்கு மாறப்போறாரு. இந்த மாற்றத்தின் பலன்களின்படி உங்களுக்கு எடுத்த காரியத்தை செய்து முடிக்கும் வரை ஊன் உறக்கம் இன்றி கடுமையாக உழைக்கக்கூடிய கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த 30 நாட்களில் எடுத்து வைக்கும் காரியங்கள் அனைத்துமே நல்லபடியாக கைகூடி வரும். விரோதிகளும் நண்பர்கள் ஆவாங்க. மறைமுக எதிர்ப்புகள் விலகும். பணவரத்து திருப்தி கொடுக்கக்கூடிய வகையில் உங்களுக்கு நிச்சயமாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் கடன் விவகாரங்களில் நீங்கள் எச்சரிக்கையோடு இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லப்படுது.
மேலும் உத்தியோகத்தில் இருப்பவங்க செய்தொழிலில் முன்னேற்றம் காண்பார்கள். தொழில் வியாபாரத்தில் இருந்து வந்த போட்டிகள் குறையும். விரிவாக்கம் செய்வது தொடர்பான ஆலோசனைகளில் நீங்கள் ஈடுபடுவீங்க. மேலும் பயணங்கள் மூலமாக லாபங்கள் அதிக அளவில் கிடைக்கும். மேலதிகாரிகளால் உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்க நன்மைகள் பல உண்டாக அவர்களுக்கு வாய்ப்பு இருக்கு. வெளியூர் பயணம் ஏற்படும். குடும்பத்தில் வாழ்க்கை துணை மூலமாக ஆதாயங்கள் கிடைக்கப்பெறும். உறவினர்கள் நண்பர்கள் மூலமாக தக்க தருணத்தில் உதவிகளும் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. இதனால் நீங்கள் ரொம்பவே சந்தோஷமாக காணப்படுவீங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய பிள்ளைகள் வழியில் எதிர்பார்த்த நன்மைகள் உண்டாகும். அவர்களின் ஆதரவு கிடைக்கும். பெண்களுக்கு மறைமுக எதிர்ப்புகள் விலகும். எதிரிகளும் நண்பர்களாவாங்க. மேலும் கொடுக்கல் வாங்குதல் விஷயத்தில் நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய நாட்களாகவும் இந்த 30 நாட்கள் இந்த கன்னிராசி நேயர்களுக்கு அமைஞ்சிருக்கு. மேலும் கலைஞர்களாக இருக்கக்கூடிய கன்னிராசி நேயர்களுக்கு சீரான நிலைகள் இருக்கும். அதிக சிரத்தை எடுத்துவதன் மூலமாக புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். ஆனால் பணப்புழக்கம் கடந்த காலத்தை விட அதிகமாக இருக்கும். எதிர்பார்த்த புகழ் பாராட்டுகள் கிடைக்காமல் போகலாம். அரசியல் துறையில் இருக்கக்கூடிய கன்னிராசி நேயர்களுக்கு பாடுபட வேண்டி இருந்தாலும் மிக நன்றாக இருக்கும். மாணவர்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு கல்வியில் முன்னேற்றம் உண்டாகும். உங்களுக்கு பின்னால் உங்களை பற்றி புறம் பேசியவர்கள் உங்களிடம் சரண் அடைவார்கள். மேலும் எதிலுமே நீங்கள் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. அதே போல் உத்திரம் 2, 3, 4 பாத நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த 30 நாட்களில் எப்படிப்பட்ட பலன்கள் எல்லாம் கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் இந்த 30 நாட்களை சக ஊழியர்களோடு ஒத்து போவீங்க. பெரிய கடன்களில் இருந்து விடுபட உதவி தாமதப்படும். அது மட்டும் இல்லாமல் உற்பத்தி சார்ந்த தொழில்துறையாளர்களுக்கு தோய்வின்றி தொழிலில் நடைபெறும். பதவி உயர்வுக்குரிய அறிவிப்பு வந்து சேரும். இதனால் ரொம்பவே மன மகிழ்ச்சியோடு காணப்படுவீங்க. இன்னும் சிலருக்கு வெளியூருக்கு மாற்றம் வரும். உடனே கைகூடாவிட்டாலுமே அதற்கான விதியை இப்பொழுது ஊன்ற வேண்டிய காலமாக உங்களுக்கு இது அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த 30 நாட்களில் என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்க போகுது அப்படின்னு பார்த்தா, உங்களுடைய பெற்றோர் நலம் கவனிக்கப்பட வேண்டும். மக்கள் நலனிற்கு எந்த குறைபாடும் இருக்காது. அது மட்டும் இல்லாமல் கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு ஓரளவு நன்மைகள் வந்து சேரும். ஓரளவு சோதனைகளும் இருக்கும். முன்னோர்களை வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா இருக்குது. மேலும் நம்பிக்கையுடன் செய்யும் இந்த வழிபாட்டால் நேர்மறையான செயல்கள் அனைத்திலுமே வெற்றி கிடைக்கும். நிலம், வீடு, வாகனம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளில் இருந்து உங்களை விடுவிப்பதற்கு வழிகளும் வந்து சேரும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் சித்திரை 1, 2 பாத நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த 30 நாட்களில் எப்படிப்பட்ட பலன்கள் என்ன மாதிரி விஷயங்கள் நடக்க போகிறதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த 30 நாட்களில் உங்களுக்கு ஓரிரு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் வந்து சேரும். மாணவர்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு பொன்னான காலகட்டமாக இந்த நாட்கள் அமைஞ்சிருக்கு. எதிர்கால படிப்புக்கான பணிகளை இப்போதே நீங்கள் ஆரம்பிக்கலாம். குடும்பத்தில் நடைபெறிருந்த நற்காரியங்கள் ஒவ்வொன்றாக நடைபெறும். நண்பர்கள் அனுகூலமாக இருப்பாங்க. வரைக்கும் அடுத்தவர் விஷயங்களில் நீங்கள் தலையிடுவதை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. மேலும் பெரியோர்களை ஆலோசனைகளை கேட்டு எதையும் செய்வது அதை விட ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் நீங்கள் என்ன விஷயங்களை பரிகாரமாக செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏதேனும் ஒரு காவல் தெய்வத்தை புதன்கிழமையில் தீபம் ஏற்றி வழிபட்டு வர எதிர்பார்த்த காரியத்தில் வெற்றி கிடைக்கும். கடன் பிரச்சனைகள் நீங்கும். மேலும் உங்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள் 7, 8, அதிர்ஷ்டமான தினங்கள் 1, 2, 28 மற்றும் 29 அப்படின்னு சொல்லப்படுது. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுகளில் என்ன பதிவுகளில் பார்த்துட்ருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, கன்னி ராசி என்பவர்கள் அனைவருக்குமே இந்த மே மாதம் முடிவதற்குள்ள அவங்க வாழ்க்கையில் ஒரு சில விஷயங்கள் நன்மை தரக்கூடிய விஷயங்கள்லாம் நடைபெற போகுது. அந்த விஷயங்கள்லாம் என்ன என்பதை பற்றி தாங்க நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுகளில் முழுமையாக பார்த்து தெரிஞ்சிட்ருக்கோம். இந்த பதிவுகள் அனைத்துமே உங்களுக்கு பயன் கொடுக்கக்கூடிய வகையில் தான் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். மேலும் உங்களுக்கு குபேரருடைய அருள் வேண்டும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனசில் ஒரு விஷயத்தை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் குபேரருக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் 3 முறை பதிவு பண்ணிவிட்டு, நீங்கள் இப்போ தான் நம்மளுடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இதுநாள் வரை நீங்கள் சந்தித்து வந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வரலாம். அதே போல் உடல் உபாதைகளில் இருந்து விடுபடலாம். என்றாலுமே சிறு அளவிலான பின்னடைவுகள் நீங்கள் சந்திக்க நேரிடும். உங்கள் மன தத்துவம் மற்றும் ஆன்மீகத்தில் ஈடுபாடு அதிக அளவில் இருக்கும். அதிர்ஷ்டமும் யோகமும் உங்கள் மகிழ்ச்சியை கூடுதல் பங்களிக்கும், முன்னேற்றத்தையும் கொண்டு வரும். அதே போல் இந்த 30 நாட்களில் நீங்கள் எதிரிகளை எளிதாக வெற்றி கொள்ள முடியும். இந்த மாதம் மூதாதையர் சொத்துக்களில் உங்கள் கைக்கு வரலாம். ஆன்மீக யாத்திரை நீங்கள் மேற்கொள்ளலாம். உங்களுடைய ஒரு சில வெளிநாடு செல்லும் வாய்ப்புகள் பெற முடியும். உங்கள் தந்தையுடன் கருத்து வேறுபாடுகள் வர அதிக அளவில் வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் ரொம்பவே கவனமாக இருக்க வேண்டிய நாட்களாகவும் உங்களுக்கு இந்த 30 நாள் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. அதே போல் இந்த 30 நாட்களில் நீங்கள் கலகலப்பு பலன்களை காண்பீர்கள். கணவன் மனைவி உறவில் ஒற்றுமையும் நெருக்கமும் அதிகரிக்கும். என்றாலும் கூட ராகு மற்றும் செவ்வாய் கிரகம் சஞ்சரிக்கும் காரணத்தால் கணவன் மனைவிக்கு இடையில தேவையற்ற பிரச்சனைகள் மற்றும் வாக்குவாதங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. மேலும் உங்களுடைய குடும்ப உறுப்பினர்கள் தலையிட காரணமாக உங்கள் திருமண வாழ்க்கையில் சில பிரச்சனைகள் வரலாம். காதலர்களுக்குள் அன்பு அதிகரிக்கும். என்றாலும் சில கருத்து வேறுபாடுகளும் எழ வாய்ப்பு இருக்குது. இதனால் இருவருக்கும் இடையில மோதல்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. நிதி நிலைமையை பொறுத்தவரையில் இந்த 30 நாட்களில் உங்களுடைய நிதி நிலைமை ரொம்பவே சிறப்பாக இருக்கக்கூடும். இந்த 30 நாட்களில் அதிர்ஷ்டம் மற்றும் யோகம் நீங்கள் பணம் சேர்ப்பதற்கான உறுதுணையாக இருக்கக்கூடும். உங்கள் கடன் படிப்படியாக குறையலாம். இந்த 30 நாட்களில் நீங்கள் சொத்துக்களை விற்கும் முயற்சிகளையே மேற்கொள்வீங்க. நல்ல விலைக்கு விற்று ஆதாயமும் காண்பீர்கள். இதனால் நீங்கள் ரொம்பவே சந்தோஷகரமாக காணப்படுவீங்க. அதன் மூலமாக உங்கள் பொருளாதார நிலையும் மேம்படும் அப்படின்னு சொல்லப்படுது. உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த 30 நாட்களில் என்ன மாதிரி விஷயங்கள்லாம் நடக்க போகிறதுன்னு பார்த்தீங்கன்னா, உத்தியோகத்தில் மாற்றங்களை நீங்கள் சந்திக்க நேரிடும். அலுவலக நிமித்தமான எதிர்பாராத திடீர் பயணங்களை மேற்கொள்ள நேரிடும். உத்தியோகம் செய்யும் இடத்துல பிறரோடு மோதல்கள் ஏற்படவோ அதிக அளவில் வாய்ப்பு இருக்குது. அதனால் கவனமாக இருந்துக்கோங்க. தொழிலை பொறுத்தவரையில் அதாவது தொழில் மற்றும் வியாபாரத்தை பொறுத்தவரையில் இந்த 30 நாட்களில் தற்காலிக தடை சந்திக்க நேரிடும். வியாபாரத்தில் போராட வேண்டிய நிலைகள் வந்தாலுமே பண வகையில் லாபங்கள் அதிக அளவில் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ பதிவுகளில் கன்னிராசி நேயர்கள் அனைவருக்குமே இந்த மே மாதம் 30க்குள்ளே அவங்களுடைய வாழ்க்கையில் ஒரு சில விஷயங்கள் நன்மை தரக்கூடிய விஷயங்கள்லாம் நடைபெற போகுது. அந்த விஷயங்கள்லாம் என்ன என்பதையும் அவங்க என்ன விஷயங்களை செய்யணும் செய்யக்கூடாது என்பதை பற்றியும் இந்த வீடியோ பதிவுகளில் நம்ம முழுமையாக பார்த்துருப்போம். இந்த பதிவுகள் அனைத்துமே உங்களுக்கு பயன் கொடுக்கக்கூடிய வகையில் தான் அமைஞ்சிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு குபேரருடைய அருள் வேணும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆள் மனசில் ஒரு விஷயத்தை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் குபேரருக்கு போற்றி, குபேரருக்கு போற்றி, குபேரருக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் 3 முறை பதிவு பண்ணிடுங்க. மேலும் நீங்கள் இப்போ தான் நம்மளுடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலியமாக உடனுக்குடனே வந்து சேரும். நன்றி.